Hi guys, welcome back my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ஆர்டர் தான் பேக் பண்ண போகிறோம். ஸோ இது எல்லாமே ஒரு கஸ்டமர் தான் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆர்டர் தான் இன்றைக்கி நம்ம பேக் பண்ண போகிறோம். இந்த ஆர்டர் யார் கொடுத்துருக்கா அப்படின்னா, வென்சிங்கிற சிஸ்டர் தான் நமக்கு வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க வந்து நம்மளோட ரெகுலர் கஸ்டமர் தான். ஸோ நம்மக்கிட்ட 2-3 டைம் வந்து இவங்க ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டைமும் அவங்க தான் நம்மக்கிட்ட ஆர்டர் கொடுத்துருக்காங்க. நம்மக்கிட்ட வாங்குகிற எல்லா கஸ்டமருக்குமே நம்மளோட மெட்டீரியல் குவாலிட்டி தெரியும். ஸோ அதனால் நம்மக்கிட்ட ஆர்டர் கொடுக்குற எல்லாருமே நம்மக்கிட்ட ரெகுலராக வாங்குவாங்க. ஸோ புதுசாக வாங்குறவங்க தான் கொஞ்சம் யோசிப்பாங்க, வாங்கலாமா வேணாமா அப்படின்னு. ஸோ நம்மளோட மெட்டீரியல் குவாலிட்டி நல்லாவே இருக்கும். ஸோ சீக்கிரம் உங்களுக்கு வந்து கருத்து போகாது. ஸோ அந்த மாதிரி மெட்டீரியல் தான் நம்ம வந்து பார்த்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கும் வேணும் அப்படின்னா நான் வீடியோ எண்டில் என்னோடய நம்பர் தரேன். ஸோ தேவைப்படுறவங்க நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட இந்த சாம்ஸ்லாம் தான் நமக்கு வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அது கூட கவர்ஸ் வந்து நம்மக்கிட்ட ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ 50 கவர் வந்து நம்மக்கிட்ட ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் எலாஸ்டிக், அப்புறம் earring hook, eye pin, head pin, space adjustable chain, chain gold and silver, gold balls, இது எல்லாமே நம்மக்கிட்ட வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நான் வீடியோவில் காட்டுற எல்லா சாம்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நம்மக்கிட்ட பெருசாக அவ்வளோவா மாடல்ஸ் வந்து நான் எடுக்கலை. ஸ்டார்ட் பண்ணும்போது நான் கொஞ்சம் பீட்ஸ் கொஞ்சம் சாம்ஸ் மட்டும்தான் நான் வந்து நம்ம வந்து எடுத்து நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நான் கஸ்டமர் வந்து நிறைய நியூ கலெக்ஷனாக கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம நிறைய நியூ கலெக்ஷன் வந்து நம்ம எடுத்திருக்கோம். கிட்ட இருக்க சாம்ஸ் எல்லாமே இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க சாம்ஸ் தான் நம்ம வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட டயல் வாட்சும் இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். அது மட்டும் கிடையாது, நிறைய ஸ்கூல் படிக்கிற பசங்க தான் நம்மக்கிட்ட கமெண்ட்லேயும் நமக்கு வாட்ஸ்அப்லேயும் நிறைய பேர் வந்து ஸோ இந்த பிரேஸ்லெட் மேக் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, எங்கே மெட்டீரியல் வாங்கணும் அப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்மக்கிட்ட கமெண்ட்லேயும் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து இப்போ நிறைய ஸ்கூல் பசங்க இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து மேக் பண்ணுறதுக்கு ஸோ அவங்களுக்காண்டியே நம்ம வந்து சம்மர் ஹாலிடே ஆஃபர் வந்து கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த சம்மர் டைமில் எல்லா ஸ்கூலுக்கும் வந்து லீவ் விட்டுட்டாங்க. ஸோ அதனால பசங்க வந்து வீட்டிலேருந்தே இந்த மாதிரி வந்து மேக் பண்ணிக்குவாங்க. ஸோ அவங்க மேக் பண்ணி சேல் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அவங்களுக்கே மேக் பண்ணிக்கிட்டாலும் இந்த ஆஃபர் வந்து அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆஃபர் என்னென்ன அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக வீடியோ எடுக்க டைம் கிடைக்கல. ஸோ அதனால நான் இந்த ஆர்டரை வந்து பேக் பண்ண வீடியோ வந்து நான் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ இதிலே நான் முடிஞ்ச அளவுக்கு வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஸோ தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் வந்து டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம், என்னென்ன ஆஃபர் வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு. லைன் ஜெல்லி பீட்ஸ் வெறும் 110 ரூபாய்க்கு நம்ம வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஃபுல் லைன் உங்களுக்கு வந்துடும், 3 லைன் வரும். ஸோ மார்பிள் பீட்ஸ் 3 லைன் வந்து உங்களுக்கு வந்து 140 ரூபா வரும். ஸோ கிராக்கல் பீட்ஸ் 3 லைன் வந்து 140 ரூபா வரும். ஸோ நிறைய ட்ரெண்டிங் சாம்ஸ் வந்து நம்ம ரொம்ப கம்மி ரேட்டு கொடுத்துட்ருக்கோம். ஸோ 11 சாம்ஸ் நீங்கள் வாங்குனீங்கன்னா வெறும் 100 ரூபா தான். அதுவும் ட்ரெண்டிங் சாம்ஸ் தான். ஸோ எல்லா சாம்ஸ்க்கும் எல்லா பீட்ஸுக்கும் நம்ம வந்து ஆஃபர் போட்டிருக்கோம். ஸோ காம்போவாக நீங்கள் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்கோம்.
நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா என்னென்ன ஆஃபர் வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு நான் வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லுவேன். ஸோ அதே மாதிரி இந்த ஆஃபர் வந்து இந்த 1 மந்த்துக்கு வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ இந்த 1 மந்த்தில் நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நான் வந்து கம்மியாக கொடுப்பேன், ஆஃபரில் போட்டிருக்கோம் அப்படின்னா நான் வந்து வச்சு எப்போதும் ரெகுலராக நான் எப்படி சேல் பண்ணுவேனோ நான் அதுலேருந்து தான் கம்மி பண்ணி உங்களுக்கு வந்து ஆஃபர் போட்டு கொடுத்துட்ருக்கோம். ஸோ மற்றவங்களோட கம்பேர் பண்ணும்போது நம்மளோடது கம்மியாக இருக்குமா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் வந்து சில பேர் வந்து பார்த்துட்டு கேட்கலாம். ஸோ அவங்க வந்து இவ்வளோ கம்மியாக விற்கிறாங்க, நீங்கள் இவ்வளோக்கு சேல் பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஸோ நான் எப்படி ரெகுலராக நான் வந்து இப்போ 40 ரூபாய்க்கு 50 ரூபாய்க்கு நான் சேல் பண்ணுறேன் அப்படின்னா ஆஃபர்னு நான் ஒரு 10 ரூபா 5 ரூபா இந்த மாதிரி கம்மி பண்ணி தான் நான் வந்து ஆஃபர்னு போட்டிருக்கேன். ஸோ நான் மற்றவங்கள கம்பேர் பண்ணி நான் போடலை, நான் சேல் பண்ணுறதோட அதில் கம்மி பண்ணி தான் நான் ஆஃபர் மாதிரி போட்டிருக்கேன். ஸோ நம்மளோட கம்மியாக நிறைய பேர் சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க கடை வச்சு இந்த மாதிரி மொத்தமாக வந்து ஸ்டாக் எடுத்து அவங்க வந்து கம்மி ரேட்டில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நம்மக்கிட்ட எவ்வளோக்கு எனக்கிட்ட வந்து ஹோல்சேல் கடையில் கிடைக்குதோ ஸோ அந்த ரேட் படி தான் உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன்.
நம்ம கொடுக்குற ரேட் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்துச்சுன்னா, உங்களுக்கு நம்மளோட ப்ராடக்ட் பிடிச்சிச்சின்னா நீங்கள் வந்து நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாம்.
அப்புறம் நம்மக்கிட்ட நிறைய பேர் கமெண்டில் வந்து கேட்டிருக்கீங்க. ஸோ எப்படி வந்து பிரேஸ்லெட் பிஸ்னஸை டெவலப் பண்ணுறது, எப்படி வந்து நம்ம சேல் பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் இன்னுமே நம்மக்கிட்ட கேட்டுட்டு தான் இருக்கீங்க. ஸோ அதுக்கு நம்ம நிறைய வீடியோஸ் வந்து நம்ம போட்டிருக்கோம். ஸோ நான் லிங்க் வீடியோ எண்டில் லிங்க் தரேன். ஸோ தேவைப்படுறவங்க நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி ஒரு சில பேர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி நீங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க. ஸோ அந்த வாட்ஸ்அப்பில் நமக்கு மெசேஜ்லாம் பண்ணியிருந்தீங்க. ஸோ நான் வந்து நீங்கள் சொன்ன எல்லாமே ஃபாலோ பண்ணேன், எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனால் வந்து எனக்கு எதுவுமே சேல் ஆகலை, என்னோடய பிஸ்னஸ் வந்து டெவலப் பண்ண முடியல அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அது வந்து சில பேருக்கு வந்து நம்ம சொல்ல முடியாது. ஒரு பிஸ்னஸ்ன்னு நம்ம இதுன்னு கிடையாது, எந்த பிஸ்னஸுமே நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்னா ஒரு சிலருக்கு அந்த பிஸ்னஸ் வந்து நல்லா டெவலப் ஆகும், ஒரு சிலருக்கு டெவலப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும், ஒரு சிலருக்கு என்ன தான் பண்ணாலும் அந்த பிஸ்னஸ் வந்து டெவலப் பண்ணவே முடியாது. உங்களால் அந்த பிஸ்னஸை டெவலப் பண்ணவே முடியல அப்படின்னா ஸோ அந்த பிஸ்னஸை நீங்கள் விட்டுறது தான் நல்லது. ஸோ அதை எப்படியாவது டெவலப் பண்ணிடலாம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நீங்கள் மெட்டீரியல் வாங்கி ஸோ உங்கள் கையில் இருக்க பணத்தையும் நீங்கள் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் வந்து மெட்டீரியல் வாங்கிட்டு நல்லா வந்து அந்த சேல் நல்லா ஆணுச்சு அப்படின்னா கஸ்டமர் நிறைய பேர் கேட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் நியூ நியூ கலெக்ஷன்லாம் நீங்கள் போட்டு நீங்கள் வந்து நல்லா சேல் பண்ணி பிஸ்னஸ் வந்து டெவலப் பண்ணிக்கலாம். ஸோ யாருக்குமே ஸ்டார்டிங் எடுத்த உடனே பிஸ்னஸ் வந்து டெவலப் ஆகாது. கொஞ்சம் அதுக்கான ரிஸ்க் நம்ம எடுத்து தான் ஆகணும். ஸோ கஸ்டமருக்கு பிடிக்கிற மாதிரி நம்ம புது புது மாடல், புது புது டிசைன் இந்த மாதிரிலாம் நம்ம அவங்களுக்கு கொடுத்து அந்த மாதிரியும் நம்ம போட்டு நமக்கு சேல் ஆகலை அப்படின்னா நம்ம அந்த பிஸ்னஸை விட்டுறலாம். அதுக்காண்டி நம்ம ஸ்டார்ட் பண்ண உடனே நல்லா வந்துடும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. கொஞ்சம் நம்ம அதுக்குன்னு எஃபெக்ட் போடணும். நம்ம ஏதாவது அதுக்கு ஏதாவது நம்ம சேல் பண்ணுறதுக்கு நம்ம அதுக்கான முயற்சி நம்ம எடுக்கணும். அப்படி எடுத்தும் உங்களால் வந்து சேல் பண்ண முடியல, சேல் ஆகலை அப்படின்னா ஸோ அப்போதைக்கு நம்ம அந்த பிஸ்னஸை விட்டுட்டு நீங்கள் வேறு ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி நம்மளோட பிஸ்னஸ் ஒரே மாதிரி நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
கொஞ்ச நாள் வந்து நல்லா சேல் ஆகும், அப்புறம் பார்த்தீங்கன்னா கஸ்டமரே வரமாட்டாங்க. ஸோ நான் அந்த மாதிரி டைமிங்லாம் நீங்கள் வந்து இது பண்ணிடக்கூடாது. ஸோ நமக்கு வந்து நல்லா சேல் ஆகிட்டு இருந்துச்சு, ஆனால் இப்போ வந்து கஸ்டமரே வர மாட்டேங்கிறாங்க, சேல் ஆக மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. ஸோ அப்படி தான் கொஞ்சம் டல்லாகும், அப்புறம் வந்து நல்லா சேல் ஆகும். ஸோ கஸ்டமருக்கு நம்ம வந்து அவங்களுக்கு சேல் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைமிங் வந்து நம்ம கொடுக்கணும். ஸோ நமக்கு வந்து நம்மளோட பொருள் சேல் ஆகும் அப்படின்னு கொஞ்சம் நம்ம வந்து எதிர்பார்ப்போம். ஸோ என்னடா கஸ்டமர் நம்ம வந்துகிட்டே இருந்தாங்களே, இப்போ நம்மக்கிட்ட கொஞ்சம் நாளாக வாங்கவே இல்லையே அப்படின்னு நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இந்த மாதிரி நேரத்தில் நம்மளோட பிஸ்னஸை நம்ம நல்லா போயிட்டுருக்க பிஸ்னஸை நம்ம வந்து விட்டுறாமல் நம்ம தொடர்ந்து அது வந்து வெயிட் பண்ணி எதுக்குமே எல்லா விஷயத்துக்குமே நம்ம வந்து பொறுமையாக இருந்தால் தான் அந்த இதை வந்து நம்ம அடைய முடியும். சரிங்களா? ஒரு இதை வந்து நீங்கள் நோக்கி போகிறீங்க அப்படின்னா பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் இதுன்னு கிடையாது, எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் பொறுமையாக இருந்தால் தான் அதுக்கான பலன் வந்து நம்மக்கிட்ட வந்து கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ ஒரு விஷயத்தை பார்த்து நம்ம இப்போ நிறைய வந்து நம்ம பசங்க வந்து ஃபோன் பார்த்து தான் நிறைய வந்து கற்றுக்குறாங்க. ஃபோன் மூலியமாகவே நிறைய பேர் கற்றுக்குறாங்க. ஸோ ஃபோன் மூலியமாகவே உங்களுக்கு பார்த்து இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக அதை வந்து நீங்கள் செய்யலாம். ஸோ வீட்டில் பேரண்ட்ஸில் கேட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி எனக்கு இதில் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, நான் செஞ்சு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போதே அதிகமாக மெட்டீரியல் வாங்காமல் கொஞ்சமாக மெட்டீரியல் வந்து நீங்கள் வந்து கற்றுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு மெட்டீரியல் வாங்கிக்கோங்க. ஸோ வீடியோஸை பார்த்து நீங்கள் வந்து மேக் பண்ண கற்றுட்டு அதுக்கப்புறம் சேல் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நம்ம சேனல்லே எப்படி வந்து ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது, எப்படி பிரேஸ்லெட்டுக்கு சைஸ் பார்க்குறது, எப்படி கொரியர் பண்ணுறது எல்லாமே நம்ம வந்து வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ நம்ம சேனல் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. பிஸ்னஸ்ன்னு நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு நம்ம அதுக்கு நல்லா மேக் பண்ணால் நமக்கு தெரியணும். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து அதுக்கு எப்படி வந்து கரெக்டான ரேட் வந்து நம்ம எவ்வளோ வந்து அதுக்கு முதலீடு போட்டிருக்கோம், அதில் எவ்வளோ வந்து நம்ம லாபம் பார்க்க போகிறோம் அப்படின்னு கரெக்டாக வந்து நீங்கள் அதுக்கு வந்து ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். சரிங்களா? அப்புறம் நம்ம வந்து எப்படி வந்து அதை வந்து நம்ம கொரியர் அவங்களுக்கு சேஃப்டியாக பேக் பண்ணி நம்ம வந்து அவங்களுக்கு கொரியர் பண்ணுறது, எப்படி கஸ்டமர்கிட்ட பேசுகிறது, எப்படி வந்து நம்ம கஸ்டமர் பிடிக்கிறது, ஸோ அந்த மாதிரி சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாலே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ஃபஸ்ட்டு நமக்கு இதெல்லாம் நமக்கு எப்படி கஷ்டமாக தெரிகிற மாதிரி இருக்கும், இதெல்லாம் நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னு, நம்ம எப்படி செய்ய முடியும் அப்படின்னு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு விஷயமா நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தா தான் ஸோ அதை நம்ம கற்றுக்க முடியும். கண்டிப்பாக உங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக முடியும். ஸோ நம்ம சின்னதாக நம்ம ஆரம்பித்த நம்மளோட பிஸ்னஸ் உங்கள் முயற்சினால் பெரிய ஒரு லெவலுக்கு நீங்கள் கொண்டு வரலாம். ஸோ கண்டிப்பாக நம்ம முயற்சி பண்ணாமல் எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம செஞ்சு முடிக்க முடியாது. உங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு இந்த வீடியோ புரிஞ்சிச்சு பிடிச்சிச்சு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த பிரேஸ்லெட் பிஸ்னஸில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் தாராளமாக கமெண்டில் கேட்கலாம். அந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்குவேன். இந்த மாதிரி மெட்டீரியல் உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்.